நவராத்திரி விழாவின் ஆறாம் நாளில் துர்க்கையை காத்யாயனியாக ஆராதனை செய்வர். காத்யாயன முனிவருடைய கடும் தவத்தின் காரணமாக அவரது மகளாக அன்னை அவதாரம் செய்ததால் தேவிக்கு காத்யாயனி என்கிற திருநாமம் ஏற்பட்டது. ஷஷ்டமம் காத்யாயனி என்கிறது நவதுர்கா தியான ஸ்லோகம். சஷ்டி திதியில் இவளை வணங்குவது மிக விசேஷம். காத்யாயனி தேவி காசியில் ஏற்பட்ட பஞ்சத்தை நீக்கி அன்னபூரணி ஆனாள். பின் காஞ்சிக்கு வந்து மாவடியில் பஞ்சாக்கினியில் தவம் செய்து ஏகாம்பரேஸ்வரரை மணந்து காஞ்சியிலே கோவில் கொண்ட வடிவம். மக்கள் இவ்வடிவை மகளாக பாவித்து வணங்குகிறார்கள். தீய சக்திகளை வேரோடு அழிப்பவள். நான்கு திருக்கரங்கள், ஒரு திருக்கரத்தில் தாமரை, மறு கரத்தில் வாள் ஏந்தி மற்ற இரு கரங்களினாலே அபயம் அளிக்கக்கூடிய கருணா கடாட்சி. நவசக்திகளில் இன்று இந்திராணியாக தேவியை போற்ற வேண்டும். சும்ப நிசும்பவத போரில் இந்திரனிடம் உள்ள சக்தியானவள் ஐராவத யானை மீது ஏறி வஜ்ரப்படையை கையில் தாங்கி ஐந்திரி என்கிற திருநாமத்தோடு வந்தனள். வஜ்ராயுதத்தினாலே பல அசுரர்களை சம்ஹரித்தனள். கன்யா பூஜையில் இன்று ஏழு வயது பெண் குழந்தையை சண்டிகையாக பூஜித்தால் ஐஸ்வர்யம் உண்டாகும். குங்குமப்பூ, பவளமல்லி மலர்களால் அர்ச்சித்து நார்த்தம்பழம், சாத்துக்கொடி, மாதுளம் பழங்களும் தேங்காய் சாதம், மொச்சை பயிறு சுண்டல் நிவேதனம் செய்து நலம் பெறலாம்.